எட்டு வகை வசியம் இருக்குது. அது என்னது? சர்வ வசியம், ராஜவசியம், புருஷ வசியம், சஸ் சஸ்திரி வசியம், மிருக வசியம், சார்ப வசியம், சத்ரு வசியம், தேவதா வசியம். இதுக்கு உள்ள மூலிகைகள் என்ன? சர்வ வசியம் புல்லுருவி, ராஜவசியத்துக்கு தேள் கொடுக்கு, புருஷ வசியம் செந்நாயுருவி, ஸ்திரீ வசியம் நீல ஊமத்தை, மிருகவசியம் விஷ்ணு கிரத்தி, சார்ப வசியம் பொற்றாளை கையான், சத்ருவசியம் வெள்ளெருக்கு, வேவதா தேவதாவசியம் சிந் சீந் சீந்தில் கொடி சிந்தில் கொடி. இப்படி இந்தந்த வசியத்துக்கு இந்தந்த மூலிகைகள் இருக்குது.